கடன் வாங்கி வீடு, காரு இதெல்லாம் வாங்குகிறோம். அதை லைஃப் ஸ்டைலை உயர்த்துகிறோம். அது தவறா?
கடனுங்கிறது கெட்ட வார்த்தையும் கிடையாது, தவறான வார்த்தையும் கிடையாது. கடன் என்பது அவசியமானது தான். அது மட்டும் இல்லை, அற்புதமானதும் கூட. கடனுங்கிற சிஸ்டம் ஒரு அற்புதமான விஷயமும் கூட. சொந்த பணத்தை வச்சு தான் அல்லது சொந்த பணத்தை சேர்த்து சேர்த்து தான் நம்ம எதையாவது வாங்கணும் சாதிக்கணும்னு நினச்சா அது நடக்காத காரியம்னு கூடும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இருக்கப்பட்டவங்க தான் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு போவாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, முதலாளித்துவம் அப்படிங்கிறது தான் வளரும். உயர்வு தாழ்வு அப்படிங்கிற பாகுபாடு தானே உலகத்தில் வந்து தாண்டவம் ஆடும். அவன் பெரியவன், இவன் சின்னவன், பொருளாதாரத்தில் அவன் பெரியவன், இவன் சின்னவன்ற உயர்வு தாழ்வு அப்படின்ற எண்ண ஓட்டம் பாகுபாடு வந்து உலகத்தில் வந்து தாண்டவமாடும். அது கடன் சிஸ்டம் வர்றதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது. சமத்துவம்னா தழைக்கணும். சமத்துவங்கிற ஒரு விஷயம் வந்து பரவணும் அப்படின்னா, தழைக்கணும் அப்படின்னா கடன் என்ற வாய்ப்பு வந்து ரொம்ப உத்தமமானது. கடனுங்கிறது ரொம்ப அவசியமானதும் கூட, உத்தமமானதும் கூட. இலவசமாக கொடுக்குறோம் பாருங்க, மானியம் இலவசன்றது, அதெல்லாம் கூட கேவலமானது தாங்க. ஓசி வாங்கக்கூடாது. ஓசி வாங்குறத விட இன்னும் உத்தமமானது வேலை எது அப்படின்னா, கௌரவமான வேலை எதுன்னா கடன் தான். கடன் வாங்கலாம், ஓசி வாங்கக்கூடாது. கௌரவமானதாக இருக்கும். கடன் வாங்குறது கௌரவம் தான். ஆனால் இன்னும் எங்கே பிரச்சனை நடக்குது அப்படின்னா, தகுதியற்றவர்கள், பேராசை கொண்டவர்கள், அப்புறம் திறமையே இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்க, திறமை இல்லாதவங்க, பேராசை உள்ளவங்க, இவங்க கடன் வாங்கினா தான் அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படுது. அவங்களால மட்டும்தான் கடனுக்கே அவமானம் ஆகுது. கடனுக்கே அவமானம். கடனால் இவங்க அவமானப்படுறேன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது இல்லை, கடனுக்கே இவங்க தான் அவமானம். தன்னோட நிலம் அறிந்து கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்தில் இந்த கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற அளவில் தனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி பண்ணலாம். ஆனால் வெற்று கௌரவத்துக்காக தன்னோட சக்திக்கு மீறிய கடன் வாங்குறாங்க பாருங்கள். கல்யாணம் பண்ணி கொடுக்குறது ஒரு கடமை. அந்த கடமை வந்து சமமாக இருக்கிறவங்களோட பந்தம் வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணணும். சமமில்லாத உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்கள போய் கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஈக்குவலாக கடனை வாங்கி வாங்கி செலவு பண்ணிவிட்டு பின்னாடி அடைக்க முடியாமல் கவலைப்படுறது, கஷ்டப்படுறது, இதெல்லாம் தான் தவறாக இருக்குது.
எல்லாத்துலேயும் ஒரு கத்தி மாதிரி தாங்க எல்லாமே. கத்தி நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். நல்லதுன்னா என்ன? கத்தியை வச்சு ஆக்கப்பூர்வமான வேலையெல்லாம் செஞ்சாங்கன்னா அது நல்லது. அதை கொலை பண்ணாங்கனாக்கா அது கெட்டது. எதுக்கு அதிகம் பயன்படுத்துகிறாங்க உலகத்தில் அப்படின்னா நல்லதுக்கு தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. கத்தியை நல்ல விஷயத்துக்கு தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. அதை பேன் பண்ணுறது இல்லையா? உலகத்தில் எங்கேயுமே கத்தியை பேன் பண்ணலையா? எல்லாத்துக்கும் உபயோகமாகுது. மிஸ்யூஸ் பண்ணுறது, அப்யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த கத்தியை கொண்டு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அப்யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி கடனை கூட இந்த மாதிரி தப்பாக பண்ணுறாங்க. தகுதியற்றவர்கள் கடன் வாங்குறது தான் பாதிக்குது. தான் தகுதிக்கு உட்பட்டு கடன் வாங்குறதும் மணி மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் எவ்வளோ பேர் வளர்கிறாங்க. தொழில்துறையில் வளர்ந்தவங்க எல்லாம் கடன் வாங்கி தான் வளர்ந்துருக்குறாங்க. பெரிய பெரிய நீங்கள் வந்து எந்த தொழில் எடுத்தாலும் கடன் இல்லாத தொழில் கிடையாது. அம்பானிலேருந்து அதானிலேருந்து எல்லா தொழிலும் கடன் பட்டது தான். அதுக்கு வெவ்வேறு பேர் கூட வச்சுக்கலாம். ஓவர் டிராஃப்ட்னு வச்சுக்கலாம், லோன் வச்சுக்கலாம், அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டுன்னு வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஷேர் கொடுக்குறோன்னு வச்சுக்கலாம், பங்கு பார்ட்னர்ஷிப்னு என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. எல்லாமே எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு கடன் தான் அது. ஆக கடனை வந்து கேவலப்படுத்தாதீங்க. கடன் வந்து தப்பான விஷயம் கிடையாது. கடன் கொடுக்குறதும் தப்பு கிடையாது, கடன் வாங்குறதும் தப்பு கிடையாது. அது தெரிஞ்சுக்குங்க. இதை பற்றியே நல்ல அபிப்பிராயம் இல்லை நிறைய பேருக்கு. கடனை பற்றியான அபிப்பிராயமே நல்லா இல்லை. மற்றவங்களை வந்து அதை வந்து மோசமானதாகவே நினைக்கிறாங்க. அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அந்த கடனை வந்து சரியாக பயன்படுத்த தெரியல, கிடைக்குதுங்கிறதுக்காக வாங்குறாங்க. வாங்கிட்டு அதை சரியாக பயன்படுத்த தெரியாமல் போகிற திறமையற்ற தன்மைக்கு தான் பிரச்சனை, பேராசைக்கு தான் பிரச்சனை. இப்போ ஒரு வீடு வாங்குறாங்க, நம்மக்கிட்ட வர்றாங்கல்ல பிரச்சனை என்ன சொல்லிட்டு, வீடு மேலே ஒரு மோகம், வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு. வாடகை கட்டுறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. வாடகை கட்டுறதுக்கு மனசே வரல, சொந்த வீடு மோகம். அதனால என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் நகை இருக்குது, அந்த நகையை எடுத்து போய் வைக்கிறாங்க. விற்கிறது கூட இல்லை, வைக்கிறாங்க. சரி வச்சுட்டேன், அதில் முதலீடாக போட்டு ஒரு வீடை வாங்குறாங்க, அப்பார்ட்மெண்ட்டை வாங்குறாங்க, ஏதோ வாங்குறாங்க, லோன் கிடைக்குது. அப்போ லோனை வேறு கட்டணும். இவங்க சம்பாதிக்கிற சம்பாதனை எவ்வளவு, அதில் எவ்வளோ வீட்டுக்கு போகும். ஆர்பிஐலேயே இதுக்கு எல்லாத்துக்கும் ரூல் இருக்குது. 80% வரைக்கும் தான் கொடுக்கணும். ஒரு வேல்யூலேருந்து 80%, மாதம் இன்கம்லேருந்து 80%, எது அதிகமாக இருக்கோ அதிலேருந்து தான், எது கம்மியாக இருக்கோ அதுலேருந்து கொடுக்கணும். இந்த மாதிரி. So Reserve Bank of India ஆர்பிஐன்னு சொல்லி நம்ம எங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து அதுக்கான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வச்சு இப்படி தான் இவ்வளோ தான் இருக்கணும், இந்த இத்தனை பெர்சன்டேஜ் தான் கடன் கொடுக்கணும், இந்த சொத்துக்கு மேலே இவ்வளோ தான் கொடுக்க முடியும், எல்லாம் கணக்கு இருக்குது. உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் எல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. ஏற்கனவே நீங்கள் எப்படி கட்டியிருக்கிறீங்கன்ற யோகிதையெல்லாம் அந்த கிரெடிட் ஸ்கோரே காமிச்சு விட்டுடுது, அதில் எவ்வளோ இருக்கணும் அப்படின்லாம்.
ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது, நம்ம தான் அதை மிஸ்யூஸ் பண்ணுறோம். இந்த கொஞ்சோண்டு பணம் நகையை எடுத்து போய் வச்சிடுறது, வச்சுட்டு இல்லை வீடை வாங்குறது, வாங்கினதுக்கப்புறமா அதுக்கு இஎம்ஐ கட்டணும். அப்புறம் நகையை எப்போ மூட்டுறது, மூட்ட முடியல, அந்த நகை ஒரு சில வருஷத்தில் அது அப்படியே மூழ்கி போயிடுறது. அதுக்கப்புறம் இந்த நம்மளோட வருமானத்துக்கு மீறிய இஎம்ஐ, வாழ்க்கையில் எவ்வளோ வருமானம், அது நிரந்தரமாக இருக்குதா இல்லையா, ஒரு சில நாளில் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும், ஒரு 3-6 மாதம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கிற வருமானத்தை காமிச்சு லோனை வாங்கிறது, அதுக்கப்புறம் வருமானம் இல்லாமல் போயிடும். இந்த உயர்வு வந்து நிரந்தரம்னு நம்பிக்கிட்டு வாங்குறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இஎம்ஐ கட்ட முடியாமல் போய் அந்த வீடை வந்து விற்க வேண்டியது. ரிஜிஸ்ட்ரேஷன் காசுலாம் திரும்பியா வரும்? எல்லாம் லாஸ் தான். கொடுத்தா வட்டி திரும்பி வராது, பண்ண கிரகப்பிரவேசத்தான செலவு திரும்பி வராது, போக்குவரத்து செலவு திரும்பி வராது, எதுவுமே வராது. கடைசியாக நஷ்டமாகி போயிடும். அதனால் சக்திக்கு மீறிய வாழ்க்கை வாழறதுனால தான் பிரச்சனை ஒழிய கடன் வாங்குறதுனால பிரச்சனையே கிடையாது. நல்லா திரும்பி திரும்பி ஞாபகப்படுத்திக்கோ. பேராசை தான் வாழ்க்கையை கெடுக்குது. பேராசை, ஞானமின்மை, திறமையின்மை, இந்த மாதிரியான காரணங்களால் தான் கடனால் பாதிக்கப்படுறவங்களோட கடன் ஒரு ஆளையும் அழிக்காது. கடன் ஒரு ஆளையும் அழிக்காது. நம்ம சக்திக்கு மீறிய செயல் தான் கடனாக இருந்தால் அது கண்டிப்பாக பாதிப்படுத்தும், ஏற்படுத்தும். அதே போல் கடன் கொடுக்குறதோ கடன் வாங்குறதோ பாவ செயலும் கிடையாது. கடன் கொடுக்குறதெல்லாம் பாவம் கிடையாது. யாரோ சில பேர்லாம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, வீடியோ எல்லாம் பார்த்துருக்குறோம். கடன் கொடுத்தா பாவம், வம்ச விருத்தி ஆகாது, அப்படி இப்படி ஆகாதுன்னு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, ஹார்ட் ஆப்ரேஷன். திடீர்னு நெஞ்சு வலி வந்து எடுத்து போய் சேர்த்தாங்க. 7 லட்ச ரூபா வச்சாதான், இன்றைக்கே வச்சாதான் உங்களுக்கு ஆப்ரேஷன், இல்லைன்னா இல்லைன்றாங்க. இப்போ கடன் வாங்கணுமா வேணாவா? யார் தருவா? எங்கே போய் கேட்குறது கடனை? இல்லை கடன் வாங்குறது தப்பு, செத்து போனால் செத்து போட்டோன்னு விட்டுணுமா? கடன் வாங்கியாச்சும் அந்த உயிரை காப்பாற்றுறோமா இல்லையா? அப்போ அவனுக்கு கடன் கொடுக்குறான ஒருத்தன், அவன் புண்ணியம் செய்கிறானா இல்லையா? ஒரு உயிரை காப்பாற்றுற புண்ணியமா அது இல்லையா?
ஆமாம்.
அப்போது அது எப்படி அது பாவமாக படிக்க வைக்கிறீங்க, அது கொடுக்குறான், அதுவும் இல்லை. அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. கடனுக்கான வட்டி என்ன கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்குது. அரசாங்கமே நீங்கள் வைக்கிற நகைக்கு பேங்க்கில் எத்துமே நகை வச்சிங்கனாக்கா 8லேருந்து 12% வரைக்கும் கொடுக்குறாங்க. நகையை எடுத்துன்னு போய் கொடுத்தா மார்வாடிக்கிட்ட வச்சா 2% கம்மி இல்லாமல் வாங்குறாங்க. 2% கீழே தர்றதில்லை எவனா மார்வாடிங்களை. நான் நகை கடைங்களில் மார்வாடிங்க இருக்காங்க இல்லையா, சேட்டுங்க, அவங்க எல்லாமே இப்படி தான் 2% கீழே கொடுக்குறது இல்லை. ஆக ஒரு வியாபாரம் சம்பாதிக்கிறாங்க சில பேர் வந்து, நீங்கள் கோயம்பேடு மார்க்கெட்லாம் இருக்கீங்க சென்னையில், அந்த மாதிரி வேறு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் கொடுத்து நைட்டு வாங்கிடுவாங்க வசூல். 10 பைசா வட்டியெல்லாம் இருக்குதாங்க தெரியுமா? 10,000 ரூபா இப்போ எடுத்து போய் கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, 2 லோடு இப்படி ஏற்றி இப்படி ஏற்றி எடுத்து விட்ருவாங்க. 10,000 ரூபாய்க்கு என்ன பண்ணுவாங்கன்னா 10% வட்டி எடுத்துகிட்டு 9,000 ரூபா தான் கையில் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அன்றைக்கி ஃபுல்லாக லோடு ஏற்றி எத்தனை வாட்டி ஏற்றுறாங்களோ ஏற்றி ஏற்றி இறக்கி ரொட்டேஷன் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி அவன் வந்து 10,000 ரூபாய்க்கு இப்போ ஒரு 3 வாட்டிக்கிட்ட ரொட்டேஷன் கூட பண்ணிவிடுவான். இல்லை ஒரே வாட்டி ஆனாலும் சரி, 10 ரூபாய்க்கு பொருள் வாங்கி 12 ரூபாய்க்கு விற்றுருவார்.
விற்றுட்டாருன்னா திருப்பி எத்தாந்து நைட்டு அவருக்கு 10,000 ரூபா கொடுத்துருவார். அப்போ மீதி 2,000 ரூபா கிடைக்குது. யாரோட காசு கிடைச்சிது? அது அவங்க கொடுத்த பணத்தில் தானே கிடைக்குது. 10 பைசா வட்டிக்குன்னு கொடுத்தா கூட சினிமாலெல்லாம் பெரிய வட்டி கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி பாவமாயிடும்? சாதாரணமான வட்டி, அரசாங்கம் அலோவ் பண்ணுற வட்டிக்கு உட்பட்டு வாங்குறது எதுவுமே பாவம் கிடையாது. அந்த வட்டிக்குள்ளே கொடுக்குறதெல்லாம் அளவுக்கு மீறி இருந்தால் தான் தப்பு. வட்டிக்கு வட்டின்னா தப்பு, பெரிய வட்டின்னா தப்பு, அவ்வளோதானே வழிய. அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட வட்டிக்கு உட்பட்டு கடன் கொடுப்பதும் வாங்குவதும் பாவமே இல்லை. கடனால் யாருக்குமே பிரச்சனை வராது. கடனை பயன்படுத்த தெரியாதவர்களால் தான் பிரச்சனை, தகுதி இல்லாதவர்களால் தான் பிரச்சனை, திறமையற்றவர்களால் தான் பிரச்சனை. அதனால் கடனை கேவலப்படுத்தாதீங்க, கடனை கேவலப்படுத்தாதீங்க. கடனால் பாதிக்குது, கடனால் செத்து போகிறேன், கடனால் சூசைட் பண்ணிக்கிறேன், எதுவுமே நம்ம வந்து ஏற்றுக்கிறதா இல்லை. நீங்கள் தப்பான இடத்துல வாங்குறது, தப்பான வட்டிக்கு வாங்குறது, தகுதியற்ற, நீங்கள் தகுதியற்றவன் தானே பெரிய சின்ன வட்டி தரமாட்டுறாங்க. எதுக்கு பெரிய வட்டிக்கு போய் வாங்கணும்? சின்ன சின்ன வட்டிக்கு வாங்க வேண்டியது தானே, ஏன் தரமாட்டுறாங்க? அரசாங்கம் ஏன் தரல? பேங்க் ஏன் தரல? அர்த்தம் ஏன் தரல? சின்ன வட்டிக்கு தரல, ஏன் தரல? உனக்கு தகுதி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, தரல. நீங்கள் வந்து பெரிய வட்டிக்கு வாங்குறதுனால தான் பாதிக்குது. புரியுதுங்களா? அப்படி ஒரு வேளை கடன்லாம் ஏற்பட்டதுனாக்கா அதை தீர்க்கறதுக்கு ஆன்மீக ரீதியாகவும் வழி இருக்குது, நம்மளுடைய மேனேஜ்மெண்ட் ரீதியாகவும் மணி மேனேஜ்மெண்ட் ரீதியாகவும் வழி இருக்குது. அதெல்லாம் கேட்டறிஞ்சு செஞ்சு வைக்கிங்க, நல்லது. நன்றி, வணக்கம்.